தஞ்சாவூர்லேருந்து போனோம். இது வந்து ஹார்னட் 160. இந்த வண்டியில் எப்படின்னா ஹெட்டாக இருந்தாலும் போராக இருந்தாலும் அதை கழட்டணும் அப்படின்னா நம்ம அந்த பிஸ்டன் நாலு ஸ்டெம்மை இதை கழட்டாமல் நம்ம கழட்ட முடியாது. இதை கழட்டுறதுக்கு நம்மள்ட்ட ஒரு டூல்ஸ் ஆல்ரெடி ஷாப்பில் இருக்குது. ஆனால் நம்மளே ரெடி பண்ணலாம் அந்த டூல்ஸ். அது எப்படின்னு பார்ப்போம். ஆக்சுவலாக அலாங்கி 6ஆம் நம்பர் அலாங்கியை வச்சு இந்த சைலன்சர் புல்லட் போல்ட் இருக்குல்ல, அதை வச்சு டைட் பண்ணி கேஸ் வெல்ட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இந்த நெட்டை நம்ம லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெம்மை போட்டு இந்த 12 டீ பாஸ் போட்டு அதை கழட்டிட வேண்டியதான். அதுக்கான ஒரு பதிவு தான் அது. இது நானே ரெடி பண்ணேன். அது கடைங்கள்லையும் ஷாப்லேயும் இந்த டூல்ஸ் விற்கிது. இருந்தாலும் பட்ஜெட்டில் நம்மள்ட்ட இருக்க பொருட்களை வச்சு நம்மளே ரெடி பண்ண அந்த டூல்ஸு. இதான் ஒரு சின்ன ஒரு பதிவு. பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சுக்கங்க. நன்றி.